ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சுவர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு மார்கழி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த மார்கழி மாதம் எப்படி நம்ம திட்டமிடல் செஞ்சுக்கலாம், தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு இதெல்லாம் எப்படி கிடைக்கும், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்குமா போன்ற வாழ்வியலின் வானிலை அறிக்கையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இந்த மாதம் சிறப்பான மாதம், இறை வழிபாட்டிற்குரிய மாதம்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்டாள் ஒவ்வொரு பாசமாக காதலால் கண்ணீர் மல்கி கசிந்துருகி பெருமாளை நினைத்து விரதம் இருந்து நிறைவில் இரண்டரை கலந்தாள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த காலகட்டம் நாம் அது போல் நம்ம கோரிக்கைகளை இறைவனிடம் வைத்து அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து தீபமேற்றி வழிபடும் பொழுது வருடம் வருவதற்குள் அடுத்த வருடத்திற்குள்ள அந்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். மார்கழி மாதம் என்பதே ஒரிஜினல் பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறது. சூரியன் தனுசு ராசிக்கு செல்லும். அந்த தனுசு என்பதுதான் ஒரிஜினல் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ தேவர்களுக்கே பகல் பொழுது, அவங்களே இறைவனை வழிபடுறாங்க அப்படின்னும் பொழுது அப்போ நம்ம வழிபட்டால் எவ்வளோ பலன் கிடைக்கும் பார்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் இறை வழிபாடு மூலம் நம்ம அனைத்து விதமான சூழலிலிருந்தும் நம்ம சிறப்பாக கடந்து வந்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, துலாமில் சுக்கிரன் புதன், விருச்சகத்தில் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி ஆட்சி நிலையில், ராகு மீனத்தில். இந்த காலகட்டம் 15ஆம் தேதி இந்த மாதம் குரு வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். புதன் 12ஆம் தேதி விருச்சகத்திற்கும் அவரே 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். 22ஆம் தேதி தனுசுக்கு செல்கிறார். இந்த மாதம் 9ஆம் தேதி சுக்கிரன் விருச்சகத்துக்கு செல்கிறார். 11ஆம் தேதி செவ்வாய் தனுசுக்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் 12 ராசிகளுக்கும் ஏற்படக்கூடிய துல்லியமான பலன்களை 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. இந்த பதிவின் இறுதியில் என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்து நம்ம இன்னும் இறைவனுடைய அருளை பெற்று சிறப்பாக வாழலாம் என்பதற்கான எளிமையான இறை வழிபாடுகள் சொல்லியிருக்கு. அதையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த மார்கழி மாதம் எந்த சுப நிகழ்வும் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தமோ நம்ம கிரகப்பிரவேசம் மட்டும்தான் மார்கழியில் செய்யக்கூடாது. மற்றபடி கல்யாணத்துக்கு பெண் பார்க்கறது, அதே போல் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறது, பெண் வீட்டாரும் அதே போல் மாப்பிள்ளை வீட்டாரும் கலந்து பேசிக்கொள்வது, ஒரு இடம் வாங்குறோன்னா அதுக்கு போய் பார்க்கறது, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது போன்ற விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதற்காக தான் மார்கழி மாதத்துலேயே சுப முகூர்த்த நாட்கள்லாம் ஒரு சில நாட்கள் கொடுத்துருப்பாங்க.
சீமந்தம் பண்ணுவது, பிள்ளைகளுக்கு காது குத்து வைப்பது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். இப்போ பெரிய பிள்ளையெல்லாம் ஆயிடுறாங்க, புஷ்பதி ஆயிடுறாங்க பிள்ளைகளுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு பூப்புனித நீராட்டு விழா வைப்பது, இதெல்லாம் வந்து இயற்கையினுடைய நடைமுறை செயல்பாடுகள். அதற்கெல்லாம் வந்து நம்ம என்றைக்குமே வந்து தடுக்க முடியாது. சீமந்தமும் அதே போல தான். மார்கழி மாதம் செய்யலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு ஐயம் வேறு. இதெல்லாம் வந்து எந்த ஐயமும் வேண்டாம். எல்லா விதமான சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தம் மட்டும்தான் வைக்கக்கூடாது, திருப்பியும் நான் சொல்கிறேன். அதே போல் புதுமனை புகு விழா மட்டும் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டுத்தை மட்டும் தவிர்த்து மற்ற அனைத்து சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளையும் ஆயத்தங்களையும் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மார்கழி மாதம் எப்படி வந்து சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனராசிக்கு இது வந்து ஒரு நல்ல மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு 10 தேதி கடந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு செயல்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் வந்து குருவும் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அவர் சிறப்பாக உங்களுக்கு வந்து 6, 8, 10 என்ற இடங்களெல்லாம் பார்க்குறார். அப்போ இது வரைக்கும் வந்து தொழிலில் வந்து இருந்த தடைகள், அதே போல் ஒரு சுணக்கம், இதெல்லாம் வந்து தீந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் இவங்க 3 பேரும் வந்து இணையிறாங்க. செவ்வாய் வந்து 2, 9 கூடையவர், புதன் 4, 7 கூடையவர். அப்போ இது வரைக்கும் வந்து படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லை, அதே போல் ஒரு தொழில் வந்து எங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. அதாவது குரு செவ்வாய் வேற இங்கே வந்து நமக்கு பரிவர்த்தனை ஆகி இன்னும் வலிமையாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இந்த தொழில் வந்து எங்களுக்கு ஒரு பூர்வீகமாக செய்தால் கூட அதில் வந்து ஒரு செழிப்பு இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த தொழில் நல்லா ஒரு பிராண்டட், அந்த நிறுவனத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்த மாதிரி ஒரு சிறப்பான தொழிலாக இருக்கும். தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதவர்களுக்கும் இப்போ நாங்கள் வந்து டெம்பரரியாக தாங்க இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு உறுதியான வேலையாக இருக்குமா, எங்களுக்கு வந்து அது நிலைத்திருக்குமா, பர்மனெண்ட் ஆகுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு நிலைத்தன்மையை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து வாரிசு வேலையும் கிடைக்கும். அப்பாவுடைய வேலைங்க இந்த வேலை எனக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துன்றவங்களுக்கு அதுவும் கிடைக்கும். தொழில் சிறப்பு, தொழிலால் வருமானம், ஊதிய உயர்வு, அது பிஸ்னஸ்ஸு, அது வந்து ஒரு சொந்த தொழில், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த சொல்லலாம். அதே போல் நமக்கு மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் நல்ல தெளிவு, நல்ல அறிவு, நல்ல ஞானம், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு வெளிநாட்டு கல்வியாக இருந்தாலும் அதற்கான லோன் பேங்க்கில் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். பெண்மணிகளுக்கு இந்த மாதம் ஒரு வாரம் கழித்த பிறகு ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, அதே போல் சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்வது எல்லாமே அருமையாக இருக்குது. இந்த காலகட்டம் வந்து பணத்தை வந்து திட்டமிட்டு செலவு செய்து சேஃப்டி செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. உடல்நிலையில் மட்டும் கவனம் வேண்டும். நம்மளுடைய விரயங்களை வந்து நம்ம சுப செலவினங்களாக ஆக்கிக்கொள்ளணும், திட்டமிடல் வேண்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. முதலீடு செய்யணும். இந்த முதலீடு வந்து நமக்கு பொருளாகவோ இல்லை தங்கத்திலேயோ ஒரு இடத்திலேயோ செய்யணும். அந்த முதலீடு நம்ம கையில் இருக்கா மாதிரி பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது இந்த காலகட்டம் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு வைத்தியம் செய்கிறோம், இல்லை ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு குழந்தைக்கான பிராப்தம், இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளுடன் ஒரு நல்ல இணக்கம், அவர்களால் ஒரு நல்ல ஆதாயம், சொத்து பத்துலாம் சேர்க்கறது, அவங்க வழியில் ஒரு ஆதாயம் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நம்ம வந்து ஒரு தடவை பண்ண முயற்சியோடையே விடக்கூடாது. ஒரு 2-3 தடவை வந்து அந்த முயற்சிகளை போடணும். வேலையில் வந்து ஒரு தசாபதிலாம் சிறப்பு இல்லைன்னா ஒரு வேலைக்காக ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு வேலையில் பலு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் லாவகமாக கடந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. திருமண விஷயங்கள் இந்த காலகட்டம் வந்து 7ஆம் அதிபதி 8, 9, 10ன்னு பயணிப்பார். அப்போ இந்த பொருத்தம் பார்க்கறது, ஜாதகம் பார்த்து வைத்துக்கொள்வதுதான் இந்த காலகட்டம் வந்து வேலையை நிறுத்தாதீங்க. லக்னத்தை ராகு 7ல் கேது வந்துட்டார், எங்களுக்கு காரியம் நடக்குமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. தசாபதிலாம் சிறப்பாக இருந்தால் இந்த காலகட்டம் வந்து திருமணத்தை முடித்து கொள்ளணும். ஏன்னா திருமணத்தை செய்து வைக்க தான் இப்போ கிரகங்கள் வருது. இப்போ நம்மளுக்கு என்ன பண்ணணும், ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புலாம் வைக்காமல் நம்மளுக்கு எது அடிப்படை வாழ்க்கைக்கு தேவை அந்த குணங்கள் இருந்தால் அந்த காலகட்டம் முடித்து கொள்ளலாம். இன்னும் வந்து ஏப்ரல் 24க்கு மேலே 24க்கு மேலே நம்மளுக்கு குருவும் பயிற்சி ஆகிடுவார். அப்போ 7ஆம் இடத்தையே வந்து குரு பார்ப்பார். அப்போ இப்போ இந்த காலகட்டம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா அந்த காலகட்டம் திருமணத்திற்கான முயற்சிகள் இன்னும் நல்லா சிறப்பாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். காதல் உருவாகும், அது இனம் மதம் மொழி கடந்து உருவாகும் வேற்று மதத்தில். அதே போல் உங்கள் பிரிவிலேயே ஒரு உட்பிரிவு, இதெல்லாம் வந்து இந்த 2, 4, 5, 7, 9 இடங்கள்லாம் நம்மளுக்கு ஒரு திதி சூன்யம் பாதகமாகலாம் இருந்தால் அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு சிறப்பாக செட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டம் வந்து மீனராசி லக்னக்கார அன்பர்கள் ஆடை ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, ஒரு இடம் வாங்குறது, நிரந்தர சொத்து அமையுது. ஒரு சிலர் தொழிலுக்காக ஒரு சொத்து வாங்கி அமைப்பாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பத்திர சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் குறைச்சிக்கோங்க. இந்த ராகு வந்து அதிகப்படியான எதிர்பார்ப்பை உருவாக்கும். ஆனால் கேது வந்து இந்த அளவுக்குலாம் நீ ஆசைப்படாதன்றதை வந்து அங்கே சுட்டி காட்டி கொண்டே இருப்பார். இந்த காலகட்டம் சர்வ கோயில்களுக்கு செல்வது, இந்த புற்று வழிபாடு செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மெடிடேஷன், யோகா, தியானம் செய்வது. பெண்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தம் உருவாகும். இந்த மன அழுத்தம் எங்கேருந்து வருதுன்னே நம்மளால் சொல்ல முடியாது. நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா போகும், இருந்தாலும் ஒரு அழுத்தம் உருவாகும். அதனால் இந்த காலகட்டம் வந்து விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. அதே போல் பெருமாள் வழிபாடு இந்த காலகட்டம் செய்யணும். சின்ன திருவடியான அனுமாரையும் பெரிய திருவடியான கருடாழ்வாரையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த கருடன் மந்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சாண்டிங் பண்ணி தண்ணியில் ஊதி குடிப்பது ஒரு 108 தடவை இல்லை 54 தடவை அந்த கருட காயத்ரியை ஜெபித்து அந்த தண்ணீரை குடிப்பது நல்லது. துளசி, ஒரு துளசியும் கிராம்பும் அந்த தண்ணீரை போட்டு இந்த காலகட்டம் வந்து இறைவனுக்கு படைத்து அதை குடித்து கொண்டு வரும்பொழுது அந்த மனத்தெளிவு கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நமக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பப்ளிசிட்டி, பேர் புகழ் கிடைப்பது, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம், உங்களுக்கு இந்த மக்களின் செல்வாக்கெலாம் சொத்தாக கிடைப்பது, இதெல்லாம் வந்து நேர் வழியில் செல்லணும். அப்போ தான் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் 5க்குரியவர் 11 என்ற ஒரு சில திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல யோகங்கள், எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் திறப்பெல்லாம் இந்த காலகட்டம் உண்டு. யாராவது ஒருத்தர் வந்து இந்த காலகட்டம் ஒரு உதவிக்குன்னு வருவாங்க. அவங்க வந்து ஒரு புத்தி உதவியோ இல்லை ஒரு சரீர உழைப்போ இல்லை ஒரு வழிகாட்டுதலோ இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வயதில் மூத்தவங்க உங்கள் உடல்நிலையில் மட்டும் கவனம் இருக்கணும். படி ஏறும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஏறணும். உணவு பழக்க வழக்கங்களையும் நடைப்பயிற்சிகளையும் சிறப்பாக மேற்கொண்டுடுங்க. ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கணும்னா உடல் ஆரோக்கியம் தான் இப்போ முக்கியம். சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனை கேட்பது ரொம்ப சிறப்பு. வண்டி வாகனங்களில் சொல்லும்பொழுது ரொம்ப கவனமாக போகணும். இளைஞர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பைக்லாம் வாங்கி சாகசம்லாம் காட்டாதீங்க. இரவு நேரம் தேவை இருந்தால் மட்டும் இரவு நேரத்தில் பயணம் வைத்துக் கொள்ளுங்கள். வெளியூர் பிரயாணங்களில் கொஞ்சம் கவனம் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு சிலருக்கு வந்து வைத்தியங்கள்லாம் மாற்று மருத்துவம்லாம் கை கொடுக்கும். இப்போ ஒரு சித்தா, ஆயுர்வேதம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் மீனராசி லக்னக்கார அன்பர்கள் கடன் சார்ந்த விஷயங்களை, பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன்களில், பத்திரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருப்பது என்றைக்குமே சிறப்புன்னியாச்சு. ஒரு வாரம் வரைக்கும் கொஞ்சம் கம்முன்னு இருக்கணும் நம்ம அமைதியாக. ஏன்னா இந்த ஒரு சில பெண்களால் ஒரு சில பிரச்சனைகள், குடும்பத்திலேயே வந்து நம்ம வேறொருவங்களை, அதாவது மூன்றாவது நபர் தலையீடு குடும்பத்தில் இருக்கக்கூடாது. அதே போல் நம்ம அடுத்தவங்க வீட்டு விஷயத்துலையும் நம்ம தலையிடக்கூடாது, நம்ம வீட்டு விஷயத்துலையும் அடுத்தவர்கள் தலையிடாமல் பார்த்து கொள்ளணும். இந்த காலகட்டம் மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது. அரசாங்கத்தில் இந்த டெண்டர்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இது. வாய் வார்த்தையில் தொழில் பண்ணுறோம், இல்லை ஒரு கம்யூனிகேஷன், ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கேயே ஒரு பிஆர் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. குழந்தை பாக்கியம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குலதெய்வ வழிபாடு வச்சுக்கோங்க. வைத்தியம் செய்தாலும் அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக அதற்கு கை கொடுப்பது. அதே போல் தந்தையினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் வைத்துங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையோ இல்லை உங்கள் உடல்நிலையோ இந்த காலகட்டம் வந்து பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ மருத்துவ விரயம்னு சொல்லியாச்சு. அந்த விரயம் எப்படி ஏற்படும் என்பது உங்களுடைய சுய ஜாதகம் இன்னும் தெளிவாக அறிவுறுத்தோன்னு சொல்லலாம். காரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் இந்த back pain, shoulder pain, ENT சம்மந்தமான பிரச்சனைகள் இதுலேயும் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு வந்து நல்ல சொன்ன பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழிலுக்காக ஒரு இடம் பெயர்வு, முற்றிலும் புதிய சூழலில் வாழக்கூடியது. இந்த ஜலதோஷம் பிடிக்காமல் பார்த்து கொள்ளணும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கவனம் வேணும். காற்றோட்டம் உள்ள பகுதிகளில் போய் நல்லா வசிக்கணும், நல்லா வந்து சுவாசிக்கணும். அந்த மாதிரி எப்போவும் வந்து ஒரு எப்போ ஜன்னலெல்லாம் சாத்தி வைக்கிறத வந்து இந்த காலகட்டம் தவிர்க்கணும். நல்லா திறந்து காற்றோட்டம் உள்ள இடங்களில் வசிப்பது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு வாரம் கழிச்சுட்டு தொழிலிருந்து மற்ற செயல்பாடுகள்லேருந்து அனைத்து விதமான செயல்பாடுகளையும் தாராளமாக செய்யுங்க. எதுலேயுமே வந்து கொஞ்சம் நிதானம் பொறுமையை கடைபிடிங்க. உணவு பழக்க வழக்கங்களையும் உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும், ஏன்னா 8, 9, 10 அப்படின்னு புதன் பயணிப்பார். அதனால் கொஞ்சம் உறவுகள்கிட்ட சலசலப்பு இருக்கும், ஒரு சில நேரத்தில் ஒரு அனுசரணையாகவும் இருக்கும். இதெல்லாம் சூழலுக்கு ஏற்றார் மாதிரி லாவகமாக கடந்து வந்துடணும். வேலை செய்கிற இடங்களில் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய காலமாக இருக்கிறது. கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். இதுக்கு தான் வந்து நான் சுப்பிரமணிய புஜங்கத்தை நீங்கள் தாராளமாக கேட்கணும். இந்த பஞ்ச கவசம் சொல்லியிருப்பேன் இந்த புத்தாண்டு பலனில். அந்த பஞ்ச கவசங்களை எப்பொழுதும் ஃபாலோ பண்ணுவது ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் ஆஸ் யூஷுவலாக செய்து ஒரு நிதானத்தை கடைபிடித்து தெரிந்த விஷயங்களுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் விஷயங்கள் ஒரு சிலருக்கு வந்து முதல் திருமணம் முறிவடைந்து இரண்டாவது திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் உறவுகள்கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க, ஆர்கியூமெண்ட் வைத்து கொள்ளாதீர்கள். அதனால் இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்கள்லையுமே மார்கழி மாதம் நீங்கள் ஒத்தி வைக்க வேண்டாம். தாராளமாக உங்கள் முயற்சிகளை செய்யலாம். பொறுமை நிதானத்துடன் மட்டும் கையாளணும். இதை தான் நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி அழுத்தமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் லாவகமாக கடந்து வந்துடுங்க. நல்லா வண்டி வாகன சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு ஃபிக்ஸடு, ஒரு முதலீடு இதெல்லாம் பண்ணிக்கொள்வது. ஒரு சிலர்லாம் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. இந்த காலகட்டம் வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் பொறுமையுடன் நிதானமாக அனைத்து விதமான செயல்பாடுகளையும் அதற்கான முயற்சிகள், சுப நிகழ்வுகள் நிற்க வேண்டாம், அதற்கான முயற்சிகளை தாராளமாக செய்யுங்க. ஒரு வாரம் கழித்து நாங்கள் 11 தேதிக்கு மேலே தாராளமாக உங்கள் முயற்சிகளை போட்டுக்கொள்ளலாம். தொழில் நல்லா இருக்குது, தொழில் இல்லைன்னா சொல்ல முடியாது. எந்த வேலை கிடைக்குதோ, படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு சொல்கிறேன், இந்த வேலைக்கு தான் போவேன், இவ்வளோ சம்பளம் தான் கிடைக்கணும்னா அங்கே வந்து ஒரு இது வைக்காதீங்க, ஒரு பிடிப்பு வைக்காதீங்க. கிடைத்த வேலைக்கு போங்க, அங்கேருந்து நீங்கள் வேறு வேலையை மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா வேலைக்கே கடைசி வரைக்கும் போக முடியாது. சனி எனும் காரகத்தை ஆக்டிவேட் செய்தாகணும். அப்போ தான் சனி கொடுக்கும். சனி இந்த ஏழரை சனிலலாம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்நாளில் லாபமும் இருக்கும், உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் சர்ப வழிபாடும் கோளறு பதிகம் படிப்பதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். நேரம் கிடைக்கும் போது சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்யுங்க. அடிக்கடி மசூதி உடம்புலாம் முடியல, கொஞ்சம் ரொம்ப தொந்தரவு பண்ணுது அப்படின்றவங்க நம்ம போய் இந்த மசூதிகளில் ஓதிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க இல்லையா, ராகுனாலே முஸ்லீம், கேதுனாலே கிறிஸ்டின். சர்ச்சுக்கு தேவாலயங்களுக்கு செல்வது, ஏன்னா நம்மளுக்கு எம்மதுமே சம்மதம் தான், இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் மாற்று மத வழிபாடுகளும் இறை வழிபாடுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியான நன்மையை அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதம் நடைபெறக்கூடியது தான். இன்னும் புத்தாண்டு பலன்கள்லாம் எப்படி லாபமாக கடந்து போகணும், உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே கொஞ்சம் அந்த ஒரு ஏழரை சனியின் தாக்கத்தையும் குறைக்கும் அளவுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் குருவுடைய வீடு, அதனால் ஏழரை சனியை வந்து திறம்பட ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இறைவனுடைய நாமத்தை சொல்லுவது, அதை இப்போ இறை புத்தகங்களை நம்ம தலைக்கருகே வைத்து உறங்க செல்வது, திருநீறு எப்பவும் நெற்றியில் இருக்கணும். திருநீறு பூசும்போது நம்மளுக்கு இருக்கிற மனக்குழப்பங்கள்லாம் தீரும். மெடிடேஷன், யோகா இதெல்லாம் தாராளமாக செய்து கொள்ளணும். சந்திராஷ்டம தினங்களில் கவனமாக இருக்கணும். அந்த ஆர்சி லைசன்ஸு, அதே மாதிரி இன்சூரன்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் ஃபைன் கட்ட வேண்டிய சூழலும் இந்த காலகட்டம் உருவாகும். எந்த வகையிலாவது யார் மூலியமாவது ஒரு உதவி கிடைக்கும். அந்த உதவியை வந்து சிறப்பாக பெற்று உங்களுடைய வாழ்வை கடந்து வருவதற்கு அதை வந்து உபயோகப்படுத்தி கொள்ளணும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு வாரம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சிறப்பான செயல்பாடுகளை செய்து கொள்ளலாம். அனைத்து விதமான சுப நிகழ்வு முயற்சிகளை தாராளமாக செய்து அதற்கான தேடலில் வந்து விரைந்திடுங்கள். மார்கழி மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டு அந்த மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு மார்கழி 7ஆம் தேதி டிசம்பர் 23/12/2023 சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி 11 27/12/2023 டிசம்பர் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும் நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு மார்கழி 26, நம்மளுக்கு ஜனவரி 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் பண்ணலாம். வடமாலை சாற்றலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்ற நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.